இப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல ஃபீல்டு ஒர்க் பண்ணுற missionary இங்கே எப்படி வந்தாங்க, அவங்க எப்படி இந்த இடத்துல மினிஸ்ட்ரி பண்ணுறாங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறாங்க. நம்ம கேட்போம்.
மெகாபோன்லாம் இல்ல, நாங்க சொல்றது கேட்காது.
வாங்க,
ஏய், கல்லூரி பாரு, இங்கே
வா வா வா.
தம்பி. ஏய் வா வா வா, விடியா விடியா.
மார்களே, உங்களிடத்துல உரையாடுவதற்காக மிஷினரிமார்கள் ஆயத்தமா இருக்கிறார்கள். உங்களை இருகரம் கூப்பி அன்போடு இவ்விடத்திற்கு வருக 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 என சாம்பியன் சார்பாக வரவேற்கிறோம். சற்று அமைதியாக இருந்து மிஷினரிமார்களுடைய பாடுகளை குறித்து உங்களிடத்துல உரையாடுவார்கள்.
எல்லாரும் வந்துட்டாங்களா ஐயா? அவோஜி
ஏ கொஞ்சம் உட்கார்ந்தா உட்காந்துக்கோங்க.
ஆமா, உட்கார்ந்துக்கிடலாம், அப்படியே உட்கார்ந்துக்கிடலாம். பிளீஸ் உட்கார்ந்துக்கிடுங்க. அவ கேட்கறதுக்கு தெரியுமா? உட்காருங்க, சும்மா உட்காருங்க. உட்காரு உட்காரு தம்பி மாரெல்லாம் உட்காரு பிளீஸ். உட்காரு சகோதரா, உட்காரு உட்காருங்களேன், உட்காரு. வரணும், வரும்போது உட்காந்துக்கலாம், எழுந்துக்கலாம். ஆமா, அவ்வளவுதான். ஆ, உட்காரு உட்காரு உட்காரு. ஒரு பாட்டு, ஒரு ஒரு சின்ன ஒரு சரணம், அப்பதான் அசம்பிளி ஆகும்.
தம்பி கவனி.
ஆ, அப்படி அப்படி அங்கோடி நவுந்து உட்காந்து பைக் வருது. வழி வழி விட்டு
இந்த பகுதியில ஊழியம் செய்யற missionary அண்ணன் சுயம்பு செல்வம் அண்ணன், பெருமாள் அண்ணன், ராஜுபாய் அவர்கள் மூன்று பேரும் அவங்கள இங்க ப- பண்ற ஊழியத்தை குறித்தும் ம- மற்ற காரியங்களை குறித்தும் சொல்லுவாங்க. அமைதலாக கேளுங்க.
ஜெபம்.
ஏ கொஞ்சம் அமைதியா இருங்க தம்பி.
ஏய் அமைதியாரு அமைதியாரு பிளீஸ்.
மெகாபோன் இல்ல, எதுவும் கிடையாது.
ஜெபம்.
நல்வன் நல்வன் நீங்க இங்க வாங்க, இங்க வாங்க. ஆரம்ப ஜெபம் நம்ம மத்தியில் இருக்க நல்வின் அண்ணன்.
அவர்கள் ஜெபிப்பார்கள். கண்களை மூடி ஜெபிப்போம்.
எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த மாலை நேரத்திற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அருமையான தம்பிமார்கள், நாங்கள் அனைவரும் ஆண்டவரே மிஷனரிமார்களோடு இணைந்து இந்த பணித்தளத்திற்கு எங்களை அழைத்து வந்ததுடைய நோக்கம் உண்டு ஆண்டவரே. அந்த நோக்கத்தை நிறைவேற்றுங்க ஆண்டவரே. மிஷனரிமார்களுடைய அந்த பயணங்கள் இந்த பணித்தளத்துல அவருடைய பாதங்கள் எவ்வளவு அழகா இருக்குதுன்னு சொன்னது போல ஆண்டவரே, நீர் அழைத்த அழைப்புக்கு ஆண்டவரே அவர்கள் கீழ்ப்படிந்து உம்முடைய ஆண்டவரே நற்செய்தி பணிகளை, உம்முடைய சுவிசேஷ பணிகளை இப்படிப்பட்டதான ஆண்டவரே அநேக ஜனங்களை கொண்டு செல்வதற்காக இப்படிப்பட்ட பாதைகளை கடந்து வந்திருக்கிறார்கள் என்பதை எங்க கண்கள்ல நாங்க பார்க்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் நடப்பதற்கு நீங்க எங்களுக்கு கிருபை செய்தீங்க, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, அநேக பாடுகள் வழியாக தான் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தமான பணிகளை, உம்முடைய பணித்தள பணிகளை செய்து வருகிறார்கள் மிஷினரிகள் என்பதை எங்கள் கண்ணார காண்பதற்கு நீங்க கிருபை செய்தீங்க ஆண்டவரே. இன்னும் உம்முடைய கிருபை ஆண்டவரே உம்முடைய மிஷினரிமார்களை கொடுத்து நாங்கள் இங்க என்ன நீங்க எங்களுக்கு கற்றுத்தர விரும்புறீங்களோ அதை எங்களுக்கு கற்றுத்தரணும்னு சொல்லி நாங்க ஜெபம் பண்றோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.
ஆ தயவு செய்து பேசாம இருங்க. நான் நீங்க பேசுனீங்கன்னா நான் பேசுறது உங்களுக்கு கேட்காது.
யாரோ ஒருத்தர் மைக் வச்சிருந்தாங்க இல்லையா?
மைக் அது ஒண்ணுதான் வேற. சரி, என்னோட பேர் சுயம்பு செல்வம். ஆஹ் இப்ப பணித்தளத்து நியூஸை குறித்து நான் சொல்றேன்.
தம்பி பேசக்கூடாது. அண்ணன் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க பேசக்கூடாது.
ஆ சரி, கவனிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இந்த மலையில இயேசு கிறிஸ்து யாருக்குமே தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல கனடா நாட்டில இருந்து திருமணமாகாத மூன்று சகோதரிமார், அதாவது அவங்க மருத்துவம் சம்பந்தமா படிச்சவங்க, இந்த பகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு வந்தாங்க. மருத்துவ ஊழியத்தோடு சுவிசேஷம் செஞ்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வருஷம் அவங்க இந்த மலையில தங்கி ஊழியம் செஞ்சாங்க. ஆனா எந்த ஒரு கனிகளும் கிடைக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அவங்களுக்கு வந்து விசா முடிஞ்சிருச்சு. ஆகினால சொந்த நாட்டுக்கே அவங்க அவங்க பேர் வந்து ஈவ்லின் டாரத்தி பெட்டி மில்ஸ், இவங்க தான் அந்த இடத்துல ஊழியம் செஞ்சாங்க, சரிங்களா? அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல மிகுந்த பாரத்தோடு தான், எந்த ஒரு ஆண்டவருக்காக ஆத்துமாக்கள் இல்லாத ஒரு பாரத்தோடு தான் அவங்க போனாங்க. ஏன்னா அதுக்கு பிறகு எந்த ஒரு இந்த இங்க எந்த ஒரு மிஷனும் யாரும் கிறிஸ்தவங்க இந்த ஏரியாவிலே கிடையாது. அதுக்கு பிறகு இந்த இங்க வந்து ராஜவாத்தியார்னு ஒருத்தர், அவங்க அந்த ஈவிலின் டாரதி பெட்டி மில்ஸ் அவங்க வந்து வளர்த்தெடுத்த வளர்த்த கவனிங்க,
ஏய் ஏய் பேசக்கூடாது. ஏய் பையன் பாரு, கவனி.
ஆஹ் பொன்னையன் அப்படிங்கிற பேர்ல இங்க ஒரு வா அதாவது ஃபாரஸ்ட் சம்பந்தமான ஒரு ஆபீசருங்க இந்த மலையில இருந்தாங்க. ஆஹ் அந்த ஈவிலின் டாரதி பெட்டி மில்ஸ் அவங்க ஆஹ் ஆவிக்கு ரீதியில வளர்த்தெடுத்த ஒரு நபர் ராஜவாத்தியார். அவர் வந்து டீச்சரா அவர் கற்றுக் கொடுத்து இங்க வாத்தியாரா இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் எழுபதுகள்ல நம்முடைய ஆசீர்வாத இளைஞர் இயக்கம் பிளஸோ அப்படிங்கிற அந்த ஆசீர்வாத முகாம் தஞ்சாவூர்ல நடக்கும். அவங்க கிறிஸ்தவங்க இருந்ததுனால ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டு. அவங்க அந்த இதுல அட்டன் பண்ணாங்க. அவங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்படி இயேசு கிறிஸ்து அறியாத அந்த சித்தேரி மலைன்னு ஒரு மலை இருக்குது, நீங்க வந்து ஊழியம் செய்ய முடியுமா அப்படின்னு வந்து கேட்கும்போது அவங்க இந்த ஈவ்லின் டாரதி பெட்டி மில்ஸ் அவங்க பாரத்தோடு போய் என்னைக்கு நாங்கள் இத்தனை வருஷ காலம் அந்த சித்திரமலையில ஊழியம் செஞ்சோம், ஒரு கனிகள் இல்லைன்னா அவங்க பாரப்பட்ட நாளில் இந்த இயக்கம் சார்பாக ஒரு S M P team summer missionary program சிலப்போ நீங்கள் இப்போ அட்டன் பண்ணிருக்கலாம். வேணிற்கால மிஷினரி ஊழியம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுகளில் இங்கே வந்து ஊழியம் செஞ்சாங்க. அதுக்கடுத்து மிஷினரியா அதை வந்து ஒரு சும்மா ஊழியம் செஞ்சுட்டு திருப்பி போயிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஒரு மிஷினரி டீமையே, அது ஒரு நாலஞ்சு பேர், அவங்க பேர் எனக்கு தெரியல, நாலஞ்சு பேர் இந்த இடத்துல வந்து ஊழியமாக நிரந்தரமாக அங்கே தங்கி ஊழியம் செய்யறதுக்காக அவங்க அந்த அனுப்புனாங்க. அவங்க இந்த இந்த பகுதியில் ஊழியம் செஞ்சாங்க. இந்த பகுதியில் எல்லா இடங்களிலும் நடந்து ஊழியம் செய்யும்போது இந்த சைடு நொச்சிக்குட்டின்னு ஒரு பகுதி இருந்தா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆல்டிப்பட்டி, அந்த ஆல்டிப்பட்டிங்கிற ஒரு மிகப்பெரிய அறுநூத்து மலைங்கிற ஏரியா ஃபுல்லாகவே தெரியும். அங்கேயும் கிராமம் வந்தோம்னா அங்கேயும் போனாங்க. அப்படி ஒரு சூரிய கடைங்கிற ஒரு பணித்தளம் ஊர் உண்டு. அங்கேருந்து பார்த்தா சிட்லிங் பள்ளத்தாக்குங்கிற அந்த பள்ளத்தாக்கு இருக்கிற கிராமங்களான ஆக சிட்லிங் பள்ளத்தாக்கு, அறுநூத்து மலை இந்த பகுதியில எல்லாமே அவங்க ஊழியம் செஞ்சாங்க. அப்படி ஊழியம் செய்யும்போது எந்த வருஷத்துலனா இந்த பகுதியில வந்து படிப்பறிவு நமக்கு தெரியும், படிப்பறிவு எதுவுமே கிடையாது. ஆகையினால இங்கிருந்து ஆஹ் பிள்ளைங்களையும் பசங்களையும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, என்னன்னா பெத்தேல் மூலமா, அதுக்கடுத்து பீஸ் ஹோம் அப்படின்னு நிறைய அவங்கள கல்விக்காக அவங்கள அனுப்புனாங்க. அதுக்கடுத்து இந்த பகுதியில என்னதுன்னா சின்ன வயசுலயே பெண் பிள்ளைகளை வந்து படிக்கலாம் அவங்க அனுமதிக்க மாட்டாங்க. சின்ன வயசுலயே மேஜர் ஆயிட்டா உடனே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஆகினால எந்த வருஷத்துலன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஸ்கூல் ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல பெண் பிள்ளைகளுக்காக ஹாஸ்டல், அதுதான் நம்ம நம்ம இப்போ ப்ரோக்ராம் நடக்கிற இடத்துல ஒரு கார்னர்ல அந்த ஹாஸ்டல் இருக்கும். இந்த ஊழியம் நடந்துச்சு. இப்படியாக இங்க ஊழியம் பத்தொன்பது இடங்களில நமக்கு வந்து சர்ச்சஸ் உண்டு. நம்முடைய பணித்தளத்துல சிட்லிங் பள்ளத்தாக்கு, சித்தேரி மலை, அறுநூத்து மலை, அதுக்கடுத்து நம்ம அரூர் பகுதியில் அச்சல்வாடி அந்த பகுதி, இன்னும் பாலமலை, பத்தல்மலைன்னு நிறைய இடங்களில நம்ம ஊழியம் செய்கிறோம். ஒரு பத்தொன்பது சர்ச்சஸ் நான் உண்டு. நாங்கள் ஊழியம் செய்கிற இடம் வந்து கோட்டைப்பட்டி, சகோதர ஊழியம் செய்கிறது அச்சல்வாடி, நம்ம கீரைப்பட்டி, நம்ம இப்போ வந்தவங்க மலைக்கு அந்த பகுதியில். அதனால இன்னும் இந்த பகுதியில நிறைய சவால்கள் உண்டு. நீங்க ஜெபிக்கிறதுக்காக நாங்கள் சொல்றேன். இன்னும் இந்த கிராமத்துல இங்க இருக்கிற இப்போ இது இந்த ஊர் பேர் வந்து நலமாங்கடை. நம்ம நடந்து வரும்போது கீழே தெரிஞ்ச ஊர் வந்து மாம்பாடு. இன்னும் அந்த மலைக்கு அந்த பக்கம் கீழே ஊமத்தி, இங்கெல்லாம் விசுவாசிகளே கிடையாது. இதே போல நிறைய கிராமங்கள்ல ஒரு விசுவாசி கூட்டங்கள் கூட கிடையாது. இன்னும் சொல்ல போனா நம்ம ஏறி வந்தோம் இல்லைங்களா, அதுல ஏறி வரும்போது ஒரு இடத்துல பலாமரமும் சின்ன மாங்கன்னா இருக்கு பாத்தீங்களா, அது நம்மளுடைய நிலம்தான். ஒருவேளை ஆத்மாக்கள் வந்தா சர்ச்சு கட்டணும் நிலம் வாங்கி வச்சிருக்குது. ஆனா ஆத்மாக்கள் இல்லை. அந்த நிலம் வந்து நம்ம இயக்கத்துக்கு சொந்தமானது. இன்னும் இங்க இருக்கிறதுல இன்னும் சின்ன வயசுலேயே பிள்ளைங்களை கல்யாணம் வச்சு கொடுத்துருவாங்க. இன்னும் தற்கொலைகள் அதிகம். இன்னும் சொல்ல போனா டாஸ்மாக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் இதாயிருக்கு, ஏழு எட்டு வருஷம். அது வரைக்கும் டாஸ்மார்க் இங்க இல்ல, டாஸ்மார்க் வந்துச்சு. இன்னும் இந்த சமுதாயம் ஏற்கனவே இங்க ஆஹ் ஆம், இந்த பகுதியில சாராயம் காய்ச்சுவாங்க, இப்போ கூட இருக்கலாம். எல்லாவித சவால்களும் உண்டு. இன்னும் முன்னேறாத சூழல், இன்னும் சூசைடு, கொலைகள், தற்கொலை, ஆஹ் சின்ன வயசுலேயே கல்யாணம் முடிக்கிறது, இன்னும் எத்தனையோ ஆஹ் தவறான காரியங்கள் இன்னும் நம்ம இப்போ வாழுகிற காலத்துலயும் இருக்குது. இன்னும் இந்த மலைகள்ல இப்போ கூட நீங்க பாத்தீங்க, இப்போ நான் என்னை விட அவர் வந்து சீனியர், கிட்டத்தட்ட இரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேல, இருபத்தி மூணு வருஷம் ஊழியம், நான் இருபத்தொரு வருஷமா ஊழியங்கிறேன். இப்பதான் உங்களுக்கு பைக் இது, இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க போனா இப்போ கூட அகலமான பாதை, நம்ம சித்தேரி தாண்டி வந்தவங்களை ஒத்தையடி பாதை தான் எல்லா இடத்துக்குமே நடந்து தான் போகணும். இது வரைக்கும் நடந்து தான் இப்போ இந்த இடத்துல வந்திருக்கிற பெருமாள் பிரதரன் இருந்தாலும் சரி, நானாலும் சரி ஊழியம் செஞ்சிருக்கிறோம். இப்போதான் பைக்கு. இதே போல நாங்க வர்ற காலத்துக்கு முன்னாடி இந்த பெட்டி மில்ஸ், ஈவ்லின் டார்த்தி அவங்க வந்ததுனால தான் இந்த சித்தேரி மலைக்கு அவங்க வந்து கனடால இருந்து வந்தனால அவங்க ஆஹ், குதிரை மூலமா தான் வருவாங்க. அவங்க குதிரை போகிறதுக்கு வழி வெட்டின பகுதி தான் இப்போ சாலையா அமைஞ்சிருக்குது. நம்ம சாலை அமைக்கிறதுக்கும் நாம தான் காரணம், கல்வி வர்றதுக்கும் நாம தான் காரணம். ஆக இன்னும் ஆனா ஆஹ், நிறைய ச- ஆத்துமாக்கள் பெரும்பாலான கிராமங்கள்ல ஆண்டவரை நம்பி வருகிற ஆஹ், ஜனங்கள் இல்லை. ஊர் கட்டுப்பாடு, இன்னும் மந்திரவாதம், ஆஹ், விக்கிரகாராதனை இன்னும் அதிகமா இருக்குது. ஆஹ், இதுதான் இந்த பணித்தளத்தோட சூழல். நீங்க உங்களுடைய தனி ஜெபங்கள்ல ஆஹ், இந்த பணித்தளத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா நம்முடைய ஆசீர்வாத இளைஞர் இயக்கம் மூலமா இந்த சித்தேரி மலையிலிருந்து தான் நம்முடைய இந்திய நாட்டுக்கு மாத்திரம் கிடையாது, நிறைய நாடுகளுக்கு ஊழியர் அஹ், பயிற்சி பெற்று இந்த இடத்துல இருந்து போயிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து ஊழியம் செஞ்சு அதுக்கடுத்து அவங்க விஷன், அவங்களுக்கு தரிசனம் தரிசனம் கிடைக்க
ஒரு நிமிஷம் கொஞ்சம் இந்த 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 ரோ மட்டும் இப்படி நவுந்து உட்காரல. ம் ம்
தரிசனம் பெற்று உலகமெல்லாம் அவங்க ஊழியம் செய்யறாங்க. அவங்க பயிற்சி, அதாவது அவங்க ஊழிய தொடக்க கால பயிற்சி பெற்றது அப்படின்னு சொன்னா பெரும்பாலும் இந்த சித்தேரி மலை தான். சரிங்களா? நீங்க இந்த பணித்தளத்துக்காக தயவு செய்து அஹ், ஜெபம் பண்ணிக்கோங்க. அஹ், கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார்.
கரங்களை தட்டி கத்தரை மகிமை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். என் பேர் பெருமாள். நான் அச்சல்வாடி பகுதியிலே நாங்கள் ஊழியம் செய்கிறோம். என்னுடைய மனைவி பேர் ஜாய்ஸ். எங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. எங்க பையன் பேர் வந்து பால் ரீச்சர், பொண்ணு பேர் வந்து டீனா கிரேஸ்னு. அவங்க டோனாவூர்ல படிக்கிறாங்க. அவங்க திருநெல்வேலியில டோனாவூர்ல படிக்கிறாங்க. நான் பார்த்தீங்கன்னா சிறு வயதுல நம்ம இயக்கத்தின் மூலமா பெத்தேல் ஹாஸ்டல்ல சேர்க்கப்பட்டு நான் படித்தேன். அங்க சென்னையில எங்களுடைய ஹாஸ்டல் இருக்குது, அதுல படிச்சுட்டு ரெண்டாயிரத்தி நாலுல ரெண்டாயிரத்துல இந்த ஊழியத்துல நான் ரெண்டாயிரத்துல ஜாயின் பண்ணி அப்படியே தொடர்ந்து பேச்சுலரா இந்த பகுதியெல்லாம் நிறைய முறை பல முறைகள் நடந்துங்கெல்லாம் ஊழியம் செஞ்சிருக்கிறோம். எங்க மாத்திரம் இல்ல, அழகூர், கலசப்பாடி இப்படி எல்லா மலை கிராமங்களிலும் ஊழியம் செஞ்சோம். ரெண்டாயிரத்தி நாலுல திருமணம் எனக்கு நடைபெற்றது. திருமணம் முடிஞ்ச உடனே தேக்கல்பட்டி பேரேரி புதூர், ஒரு வேளை நீங்க இங்கிருந்து யாருன்னா போயிருக்கிறீங்களான்னு தெரியல, பேரேரியில இருந்து உள்ள போகணும் நடந்து அந்த பகுதியில தேக்கல்பட்டின்னு ஒரு ஊர்ல திருமணமான புதுசுல நாங்க அங்கதான் குடும்பமா ஊழியம் செஞ்சுட்டு இருந்தோம். அங்க நமக்கு ஒரு ஆலயம் இருக்குது. அப்படியே திருமணம் கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் என்னுடைய மனைவி கன்சீவ் ஆனாங்க. அப்ப என்ன நடந்துச்சுன்னு தான் நான் சொல்ல போறேன். அவங்க பாத்தீங்கன்னா கன்சீவ் ஆகும்போது அவங்களுக்கு வந்து ரத்த குழந்தை வயிற்றுல இருக்குது. ஆனா இங்க நாங்க ஒவ்வொரு முறையும் அரூர்ல போய் நாங்க செக் பண்ணிட்டு வருவோம். அந்த டாக்டருக்கே தெரியல, அவங்க நல்ல ஒரு படிச்சவங்க தான். ஆனா அந்த டாக்டர் என்கிட்ட சொல்லவே இல்லை. எட்டு மாசத்துக்கு அப்புறம் எட்டாவது மாசம் தான் அவங்க சொல்றாங்க, உங்க மனைவிக்கு வந்து ரத்த குழந்தை இருக்குது வயிற்றுல அப்படின்னாங்க. உடனே அப்புறம் அப்பெல்லாம் பைக்கு கிடையாது, சைக்கிள் தான். அதுவும் அது வந்து இந்த மாதிரி ரோடு தான் இருக்கும். பேரேரி புதூருக்கு அப்புறம் சூரி கடைக்கு அப்புறம் இது மாதிரி தான் இருக்கும். அதிலே சைக்கிளில் போய் தொடர்ந்து ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். எட்டாவது மாசத்துல ஒரு நாள் நைட்டு பயங்கரமான வலி வந்துருச்சு என் ஒய்ஃபுக்கு. என்ன அங்க அங்கிருந்து நம்ம அரூர் போகணும்னா கூட கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டர் வரணும். என்ன பண்ணணும்னு தெரியல. ஆனாலும் உடனே அடுத்த நாள் காலையில பஸ் ஏறி சேலத்துல வந்து ஜிஹெச்சில் சரி போய் அட்மிட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக சேலம் போய் அட்மிட் பண்ணோம். அங்கே பண்ணோடனே அவங்க ஸ்கேன் எடுத்ததில் சொன்னாங்க, சார் ரெண்டு குழந்தையும் இறந்துருச்சு அப்படின்னாங்க. சரி உடனே ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு. அப்புறம் மறுபடியும் ஒரு ஸ்கேன் போட்டாங்க, ஒரு குழந்தை இறந்து ஒரு குழந்தை உயிரா இருக்குதுன்னாங்க. அப்புறம் அங்கே ஒரு நமக்கு ஒரு அன்னைக்கு பார்ட்னர் ஒருத்தவங்க இருந்தாங்க, அந்த ஆஸ்பத்திரியில் டாக்டரா இருந்தாங்க, டாக்டர் ஜோன்ஸ் அப்படின்னு. உடனே அவங்க மூலியமா ரெக்கமெண்ட் பண்ணி உடனே சிசரின் பண்ணாங்க. பண்ணும்போது என்ன இருந்துச்சு வயிற்றுல பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை அழுவி போய் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடியே குழந்தை இறந்துருச்சு, அழுவிருச்சு, மேலே தோலே இல்லை. ஒரு குழந்தை உயிரா இருந்துச்சு, அதை தனியாக வச்சிருந்தாங்க. அப்புறம் பத்து நாள் கழிச்சு அந்த குழந்தை இறந்துருச்சு. பயங்கரமான ம வேதனை. அப்புறம் அதெல்லாம் முடிஞ்சு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மறுபடியும் நாங்கள் அந்த தேக்கல்பட்டி ஃபீல்டுக்கு வரோம். வந்த உடனே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் எங்ககிட்ட கேட்குறாங்க, ஃபர்ஸ்ட் கேள்வி, நீங்க ஊரெல்லாம் சொல்றீங்க இயேசு அற்புதம் செய்யறாரு அதுன்னு, ஏன் உங்க வாழ்க்கையில இப்படி நடந்துச்சு அப்படின்னு. நாங்கள் எங்களுக்கு அதுக்கு அவங்களுக்கு பதில் சொல்ல முடியல. இல்ல ஆண்டவர் இதை விட எங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார் அப்படின்னு. ஆனாலும் அங்க உள்ளவங்க புரிஞ்சுக்கல. இவ்வளோ நீங்க உண்மையா இருந்தீங்க, கடவுளுக்காக ஊரெல்லாம் நடந்தீங்க, ஊரெல்லாம் உழைச்சிங்க, உங்க வாழ்க்கையில ஏன் இப்படி நடந்துச்சுன்னு அவங்க திரும்ப திரும்ப கேட்டாங்க. சரி அது கொஞ்சம் மாறணும் அப்படின்றதுக்காக அங்கிருந்து மறுபடியும் அழகூர் அப்படின்னு இன்னொரு இதே மாதிரி பகுதி, அங்க ரோடே கிடையாது, நொச்சிக்கோட்டை போற வழியில இருக்குது.
அங்கிருந்து உள்ள போனோம். அதுக்கு ரோடு கிடையாது. அந்த ஊர்ல போய் நாங்க குடியிருந்தோம். அப்படி இருந்து ஒரு மூணு வருஷம் கழிச்சு எங்களுக்கு ஆண்டவர் ஒரு அழகான ஆண் குழந்தையை கொடுத்தார். அவன் பேர் பால் ரீச்சர் அப்படின்னு நாங்க வச்சோம். ஏன்னா பால் ரீச்சர்னு ஒரு ஃபர்ஸ்ட் missionary, பிஒஎம் உடைய முதல் மிஷினரியா இருந்த பொன்ராஜ் ஐசக் அங்கிள் வந்து வச்சாங்க. பவுலை போல அவன் வந்து ரீச் பண்ணோம் ஏரியாவை, அதனால பால் ரீச்சர்னு வைக்கிறோன்னு. அவன் வந்து இன்னைக்கு வந்து லெவன்த்து படிக்கிறான் டோனாவூர்ல. எங்க பொண்ணு அதுக்கப்புறம் மூணு வருஷம் கழிச்சு ஆண்டவர் கொடுத்தார். இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு திறந்த வாசல். நாங்க எல்லா இடத்துலயும் போய் ஆண்டவருக்காக நாங்க எவ்வளோ நாங்க கிட்டத்தட்ட நான் இருபத்தி மூணு வருஷம் அந்த ஊழியத்துல வந்து நான் அந்த பகுதியில ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆண்டவர் நல்ல ஒரு திறந்த வாசல், நல்லா பேசுறாங்க, மக்கள் எதிர்க்கிறதே இல்லை. ஆனா அவங்களுடைய மனதின் ஆழத்துல பயங்கரமான இருள் இருக்குது, ஒரு பிசாசினுடைய கட்டு. அதை விட்டு அவங்க வெளியே வர்றதுதான் பெரிய கஷ்டப்படுறாங்க. அப்படி ஒரு சிலர் வந்தவங்க தான் இன்னைக்கு நமக்கு விசுவாசிகளா நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால எப்படி நீங்க வந்து அதற்காக ஜெபம் பண்ண. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்க தற்கொலை ஆவிகள் நிறைய. ஒரு சின்ன பிரச்சனை கூட ஒரு பையன் டப்புன்னு மருந்து குடிச்சு உடனே இறந்துடுறான், உடனே போய் தூக்கு போட்டுக்கிறான். இது மாதிரி நிறைய காரியங்கள் இந்த மலை பகுதியில நடக்குது. விசேஷமாய் இதற்காக நீங்க என்ன பண்ணணும், அதிகமாய் நீங்க ஜெபிக்கிறவங்களா இருக்கணும்.
ஜெபி.
அது மாத்திரம் இல்ல, ஸ்கூல் படிக்கும் போதே பிள்ளைகள் கடந்த வருஷம் போன வருஷத்துல நம்ம கேம்பஸ்க்கு முன்னாடி இருக்கிற ஸ்கூல்ல ஒன்பதாவது படிக்கிற பொண்ணு கன்சீவ் ஆயிடுச்சு. ஒரு பொண்ணு, ஒரு பையன், அவங்க சின்ன பிள்ளைங்க, சின்ன அந்த பையனும் உடனே அவங்க ஊர்ல தெரியாம கூட்டிட்டு போய் தாலி கட்டி வச்சிட்டாங்க. இந்த நிலைமை இன்னைக்கு எப்பயோ இல்ல, இப்பயும் அப்படிதான் இருக்குது பிரியமானவர்களே. அதனால இந்த சூழ்நிலையை மாறும்படியா அது உங்க கையில இருக்குது. ஒருவேளை நாங்க இங்கே இருந்து கடவுளுடைய ஊழியத்தை செய்தாலும் நீங்க ஆண்டவருக்காக, ஒருவேளை எங்களுக்காக முழங்கால்ல நின்று எப்படியாவது இந்த பகுதி மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நீங்க அதிகமாய் ஜெபித்துக் கொள்ளுங்க. இப்பொழுது பாத்தீங்கன்னா நாங்க வாச்சாத்தி மற்றும் அச்சல்வாடி, கலசப்பாடி இந்த மூன்று பகுதியில நாங்க தான் ஊழியம் செய்யறோம். மிஷினரிகள் வருவதில்லை. இது மாதிரி மிஷினரிகள்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ புதுசா மிஷினரிகள் வருவதில்லை. அதனால இங்க அநேக தேவைகள் இருக்குது, அநேக சர்ச்சை இருக்குது, ஊழியம் செய்ய ஆட்கள் வேண்டும். அதனால உங்களில் அநேகர் ஒருவேளை ஆண்டவர் உங்களோடு இடைப்படுவாரானால் இயக்கத்தின் தலைவர்கள் மூலமா நீங்க பேசி உங்களை அர்ப்பணிச்சு இந்த பகுதியில் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய நீங்க முன் வரலாம். தொடர்ந்து எங்க ஊழியங்களுக்காக, எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக, எங்க பிள்ளைங்க ஒரு வேளை தூரமா இருக்கிறாங்க, அவங்களுடைய சுகத்துக்காக நீங்க ஜெபிக்கலாம். ஏன்னா ஒரு கஷ்டம் அப்படின்னா கூட நாங்க போய் பார்க்க முடியாது. மூணு மாசத்துக்கு ஒரு முறை அவங்க வரும்போது தான் வராங்க. அதனால தொடர்ந்து இதற்காக உங்களுடைய ஜெபத்துல தாங்கி கொள்ளுங்க. ஒருவேளை இப்பொழுது நான் போற அந்த நலுமாங்கடை பகுதியில அருமையான மக்கள், அவங்க நல்ல யாரும் எதிர்ப்பு இல்லை, ஆனா அவங்க ஒரு ஆத்துமாக்கள் கூட இல்லை. கேட்பாங்க, அவங்களுடைய மனதின் ஆழத்துல இருக்கிற அந்த இருள் அகலணும் அப்படின்னு அதற்காக அதிகமா நீங்க ஜெபம் பண்ணுங்க. அந்த கட்டிலிருந்து எல்லாரும் விடுதலை பெற வேண்டும் என்று நீங்க ஜெபித்துக் கொள்ளுங்க.
கரங்களை தட்டி கர்த்தரை மேம்படுத்துவோம்.
சகோதரர் சகோதரர் இந்த நம்முடைய தமிழ்நாட்டு மலைப்பகுதியில் வந்தவர். நான் என்னுடைய சர்ச்சை சுருக்கமாக சொல்றேன், ஏன்னா நீங்க மலையில இல்லாம வெளியிலேருந்து வந்ததுனால சொல்றேன். என்னுடைய சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம். ஆஹ் தூத்துக்குடியிலிருந்து சென்னை ராமேஸ்வரம் போற வழியில ஈசிஆர் ரோட்ல இருக்கிற சூரங்குடிங்கிற ஊரு தான் என்னுடைய சொந்த ஊர். நான் கல்லூரி நாகர்கோயில்ல கவர்மெண்ட் பாலிடெக்னிக் படிக்கும்போது உங்களை போல நீங்க பிரேயர்ஸ் அட்டன் பண்ணிருக்கீங்க, ஸ்டூடெண்ட் ஃபார் ஜீசஸ். அந்த பிரேயர்ஸ் எல்லாம் நான் ரட்சிக்கப்பட்டு ஸ்டூடெண்ட் ஃபார் ஜீசஸ் பிரேயர்ஸ் எல்லாம் ரட்சிக்கப்பட்டு நான் ரெண்டாயிரத்தி மூணுல ஊழியத்துல இணைஞ்சேன். இருபத்தோரு வருஷமா இந்த பகுதியில ஊழியத்துல இருக்கிறேன். மலைப்பகுதி இப்ப நடந்து வர்றது. நீங்க செல்ஃபி ஜெனரேஷன், இப்பொழுது கூட உங்க பேட்டரியெல்லாம் ட்ரைனா இருக்கும். நீங்க இந்த நட இந்த நடந்து வந்த பாதை இதுதான். இது வந்து நீங்க ஒரு கால்வாசி தூரம் தான். இதை விட மூணு நாலு மடங்கு தூரம் ஒவ்வொரு நாளும் சகோதரர் இன்னும் நாங்கள் எல்லா ஊழியக்காரங்களும் நடப்போம். இன்னும் எத்தனையோ கிராமங்கள்ல சர்ச்சஸ் இல்ல, விசுவாசிகள் இல்ல. குறிப்பா சகோதரர் சொன்ன வழி நிறைய சர்ச்சஸ். நான் வந்து ரெண்டு சர்ச்சு பாக்குறேன், சகோதரர் மூணு சர்ச்சு பாக்குறாரு.
மூணு
சரிங்களா? ஒரு ஊழியர் குடும்பம் மூணு மூணு சர்ச்சு பாக்குறேன், நான் ரெண்டு சர்ச்சு பாக்குறேன். ஊழியர் பற்றாக்குறை. ஆகினால ஆத்துமாக்கள் நிறைய, அதாவது ஆண்டவர் சொல்லியிருக்கிறபடி அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி வேண்டிக் கொள்ளுங்கள் மட்டும் வேண்டிக் கொண்டு நின்றாதீங்க. அறுப்புக்கு நீங்களும் புறப்பட்டு ஊழியரா வாங்க. ஆஹ் நம்ம இந்த ஜெனரேஷன்லயாவது நம்முடைய இந்திய தேசத்தை சுவிசேஷத்தால நிரப்புவோம். ஏன்னா ஆஹ் இந்த தலைமுறையில் இருக்கிற எந்த ஒரு ஆத்துமாவும் மரித்தாலும் நரகம் போனாலும் யாருக்கிட்ட தான் கணக்கு கேட்பாரு?
ஆமா.
நம்ம கிட்ட தான் கேட்பாரு. ஆகையினால நீங்களும் இந்த மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்ய உங்களை அர்ப்பணிங்க. அதை நீங்க பாரப்படணுங்கிறதுக்காகத்தான் இந்த ஃபீல்டு விசிட் நிகழ்ச்சியே. சரிங்களா? நீங்க நடந்து வந்த பாதையில எவ்வளவு கஷ்டம், இந்த ஒரு நாள் நடக்கிறதுக்கு எவ்வளவு நாள், தினமும் நடப்போம், தினமும் இப்ப நடப்போம். இப்பதான் நாங்க பைக்ல போறோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு ஏழு பத்து வருஷத்துக்கு அடுத்து தான். அதுக்கு முன்னாடி ஃபுல்லாவே நாங்க நடந்துதான் ஊழியம் செஞ்சோம். ஆகையினால நீங்களும் பாரத்தோடு இந்த பணித்தளத்துக்காக நம்முடைய இயக்கத்தினுடைய எல்லா ஊழியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. நீங்களும் இந்த தலைமுறையில இயேசுவுக்கு ஊழியம் செய்ய ஊழியராய் எழும்பி வாங்க.
ஆமென்.
இதுதான் எங்களுடைய தாழ்மையான விருப்பம்.
ராஜு சொல்லிடுங்க, அவரும் ஊழியம் ராஜு
ஆஹ் ஒரு நிமிஷம் ராஜ்பாய்
நீங்க சும்மா நல்லுங்க, அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுங்க. சும்மா இன்ட்ரடியூஸ் சரி,
உள்ள அவர் தெரியுமா? சரி, இவர் வந்து மத்திய பிரதேஷ் பண்டா, இவருடைய பேர் ராஜுபாய்.
நோ ப்ராப்ளம்.
இவரும் நம்முடைய இயக்கம் மூலமா ரட்சிக்கப்பட்டு ஊழியத்துல இருக்கிறார். நம்முடைய சித்தேரி அந்த நம்முடைய வளாகத்துலதான் இருந்து ஊழியம் செய்யறாங்க. இவங்க மத்திய பிரதேசல இருந்து இந்த பகுதியில ஊழியம் செய்ய வந்திருக்கிறாங்க. இவர்களுக்கு ரெண்டு பிள்ளைகள், ஒரு பையன் ஒரு பொண்ணு. கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் டோனா அரக்கோணத்துல படிக்கிறாங்க. நான் என்னுடைய பிள்ளைகளை சொல்றேன். என்னுடைய எனக்கு ரெண்டு பிள்ளைங்க. மூத்த பிள்ளை பத்தாவது படிக்கிறா, இளைய மக எட்டாவது படிக்கிறா. டோனாவூர் நம்ம சந்தோஷ் வித்யாலயா அங்க படிக்கிறாங்க. எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. பணித்தளத்தில் இருக்கிற ஊழியங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. நீங்களும் ஊழியம் செய்ய வாங்க, தாராளமாக அழைக்கிறோம்.
கொடுங்க, ஒரு ப்ரேயர் பண்ணிருங்க.
ஆ?
आपका टेस्टिमनी, आपका टेस्टिमनी हिंदी में नहीं, इंग्लिश थोड़ा थोड़ा ஹிந்தி யாருக்கா தெரியுமா?
யாருக்கு எங்க ஹிந்தி தெரியும்? ஆனா மொழிபெயர்த்துருங்க, தமிழ்ல மொழிபெயர்த்துருங்க.
ஆமா, அது போதும்.
சரி, அப்ப நீங்க ஹிந்தியில சொல்லுங்க, நீங்க தமிழ்ல கிளியரா சொல்லுங்க.
எனக்கு கொஞ்சம் தெரியும், அவர் பேசுறத ட்ரை பண்ணி டிரான்ஸ்லேட் பண்ண ட்ரை பண்றேன்.
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க. வாங்க. இல்ல இல்ல இவர் ஹிந்தியில சொல்லுவார், இவங்களுக்கு புரியாது. அவர் அவருக்கு சொல்லட்டும், அவர் தமிழ்ல சொல்லட்டும்.
சொல்லுங்க சொல்லுங்க. तुम्हारा नाम क्या है?
मेरा नाम राजू है और मेरे गांव का नाम मध्य प्रदेश सागर डिस्ट्रिक्ट है।
அவங்க பேர் வந்து ராஜு. அவங்க மத்திய பிரதேஷ் சாகர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்காரு.
वहाँ पर पंद्रह साल से प्रभु की सेवा कर रहे थे और हमारे दो बच्चे हैं और पति पत्नी के साथ हम लोग वहाँ रह रहे थे और वहाँ करीब आठ चर्च में
நிறைய போச்சுன்னா
அவங்க பன்னெண்டு வருஷமா ஊழியம் பண்ணிட்டு இருக்காரு. ஆஹ் எட்டு சர்ச்சு அங்க இருக்கு. ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க அவங்களுக்கு.
कौन सा साल में?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல அவங்க வந்து ரசிக்கப்பட்டிருக்காங்க.
उस समय में हमारे गांव में एक missionary आए आया करते थे और संडे क्लास लिया करते थे। संडे क्लास के दौरान
ஹிந்தி நல்லா தெரியும்ல? ஓகே, எனக்கு ஃபுல்லா நல்லா தெரியும். அவங்க டிரான்ஸ்லேட்
तो
ஒரு ச- ஒரு ஒரு நாள் அவங்க ஊழியர் ஒரு நாள் வந்து அவங்க ஊர்ல சண்டே கிளாஸ் எடுக்கிறதுக்கு ஒரு மிஷினரி வந்தாரு.
பேசுங்க, டிரான்ஸ்லேட் பண்ற
அவங்க வந்து அவங்க பகுதியில ஊழியம் செஞ்சாங்க.
அவர் என்ன சொல்றாரோ அப்படியே சொல்லுங்க.
அப்படியே நீ தமிழ்ல சொல்லிடு.
हाँ, तो वो संडे क्लास के दौरान हमको बहुत अच्छा लगता था उनको गीत वगैरह और प्रभु के जो है स्टोरी वगैरह सुनने में बहुत अच्छा लगता था। हाँ, उसी के इंटरेस्ट में हम लोग
சண்டே கிளாஸ் போகும்போது அவர் சொல்லி கொடுக்கறது எல்லாமே ரொம்ப பிடிச்சிச்சு அவருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. அவர் என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறாரோ அந்த பாட்டு எல்லாமே வந்து அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
इसी इसी प्रकार रुचि बढ़ते गई और उसमें हम लोग हम जाते रहे और प्रार्थना भी सीखा और उद्धार पाया और उसके बाद प्रभु के कुछ चमत्कार को अपने फैमिली में देखा।
और एक बार
जो उसमें रेगुलर जाते रहे तो
आराम से धीरे धीरे बात कर दीजिए, वो समझ में आने के लिए मुश्किल हो रहा है।
जो मतलब धीरे धीरे हाँ, प्रेयर प्रेयर भी सीखे, प्रार्थना सीखे।
கொஞ்சம் கொஞ்சமா அவர் வந்து எப்படி ஜெபம் பண்ணணும்னு கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டாரு. அவருக்கு எப்படி பிரேயர் பண்ணணும்னு தெரியாது. அவங்க சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டாரு.
विश्वास में भी बढ़े।
ஏய், missionary life என்ன?
हाँ।
ஒரே ஒரு நிமிஷம், ஒரு missionary வாழ்க்கையை பத்தி பேசிட்டு இருக்காங்க, எல்லாரும் கொஞ்சம் கவனமா கேளுங்க. பிரேயர் வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சதுனால அவருக்குள்ள விசுவாசம் வந்து அதிகமாக ஆரம்பிச்சது. ஆ- ஆண்டவரை பத்தி பு- தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி இங்க இருந்து ஒரு போன ஒரு மிஷினரி சொல்லி கொடுத்து அப்படி அவங்க வந்து அதிகமா ஆண்டவரை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க.
हम्म हम्म उस समय हमारे मम्मा मम्मी पापा फादर मदर विश्वास नहीं करते थे। हाँ
அவங்க அம்மா அப்பா வந்து இவங்க அவங்க ஏத்துக்கிடவே இல்லை, அதை நம்பவே இல்லை. அவங்க அவங்க விசுவாச ஆண்டவரை எதுவுமே விசுவாசிக்கல, இவர் மட்டும் தான் விசுவாசிக்கிறாரு.
हाँ, उस समय में कुछ पिशाची का प्रॉब्लम का हमारे मदर को आया गया।
அவங்க அம்மாவுக்கு ஒரு நாள் வந்து ஒரு பிசாசு பிரச்சனை வந்து இருந்துச்சு.
हाँ, हम लोगों ने प्रार्थना किया और वो समस्या दूर हो गया ये। हाँ,
அவங்க ப்ரேயர் பண்ணும்போது அவங்க அம்மா பிசாசு பிடிச்சிருந்தது எல்லாமே விலகி போயிட்டு ஆண்டவர் வந்து பரிபூர்ண சுக அஹ் விடுதலை கொடுத்தாரு.
तो हम लोग हमारा विश्वास भी बढ़ा और हमारे फादर का भी विश्वास बढ़ा, हम सब लोग विश्वास करने लगे।
அப்போ இவரோட விசுவாசம் அதிகமாச்சு, அவங்க அப்பாவுக்கும் விசுவாசம் அதிகமாச்சு, அவங்க குடும்பமா எல்லாருமே ஆண்டவரை விசுவாசிக்க ஆரம்பிச்சாங்க.
इस प्रकार से हम लोग उद्धार पाए।
இந்த மாதிரிதான் அவங்க குடும்பமா ஆண்டவருக்குள்ள ரட்சிக்கப்பட்டாங்க.
हाँ।
சரி,
எல்லாரும் கைகளை தட்டி அவருக்கு ஆண்டவர் நாமத்தை உயர்த்துங்க.
ஆண்டவர்
சரி, ஒண்ணே ஒண்ணு சொல்றேன். ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு நல்ல பேண்ட் ஷர்ட் போட்டிருக்க காரணம் வந்து வெளிநாட்டுல இருந்து இதே மாதிரி மிஷினரிகள் வந்து, ஏன்னா நம்ம அந்த அனுபவத்துல நம்ம நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம எஜுகேஷன் சிஸ்டம் எல்லாம் வளர்ந்ததுக்கு நம்ம அறிவாளியா இருக்கிறதுக்கு காரணம் எங்கேயோ வெளிநாட்டுல இருந்து வந்த மிஷினரிகள் தான்.
விசில் அடிக்கக்கூடாது.
அவங்க இல்லைன்னா நம்ம இன்னைக்கு கோமணம் தான் கட்டிக்கிட்டு இருப்போம்.
ம்.
அதனால அந்த மிஷினரி உணர்வோட பாரத்தோட நம்ம இங்க இருந்து நடந்து போனோம்னா கொஞ்சமாவது உணர்வோட நல்லா ஜாலியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஆனா கொஞ்சமாவது அந்த மிஷினரிகளை நினைவு கூர்ந்து அவங்க வரலன்னா நம்ம இன்னைக்கும் அடிமைத்தனத்துல தான் இருந்திருப்போம். எத்தனையோ விடுதலை நம்மளுக்கு ஆண்டவர் அவங்க மூலமா கொடுத்திருக்காரு.
முடிஞ்சவங்களுக்கு சொல்லிட்டோம்.